வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சிறப்பு பதிவு ரத சப்தமி பற்றி தான் பார்க்க போகிறோம். தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சப்தமி திதி தான் ரத சப்தமி, சூரிய பகவானுடைய ஜெயந்தியாக கொண்டாடப்படுது. இந்த பதிவில் ரத சப்தமியுடைய வழிபாட்டு முறையும் அந்த வழிபாடுகள்னால கிடைக்கக்கூடிய யோக பலனையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். மகாபாரத போரில் பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்திருந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். பீஷ்மருக்கு ஒரு வரம் இருந்தது. என்னன்னா, தான் விரும்பும் பொழுது தன்னுடைய உயிர் தன்னை விட்டு நீங்கும் அப்படிங்கிற வரம். உத்தராயண காலத்துக்காக காத்துட்டு இருந்த பீஷ்மர் உத்தராயண காலம் வந்த பிறகும் தன்னுடைய உயிர் தான் நினைத்தது போல தன்னை விட்டு போகலை. இதனால வருத்தமடைந்தாரு. இதனால வேதவியாசர்கிட்ட இதை பற்றி கேட்கும் பொழுது, நீ செய்த பாவங்கள் உன்னுடைய உடல் அங்கங்கள்ல பதிஞ்சிருக்கு, அதனால தான் உன்னுடைய வரம் இங்கு செயல்படவில்லை அப்படின்னு சொல்றாரு. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது, துரியோதனுடைய அறையில் பாஞ்சாலி துயிலுரிக்கப்பட்ட போது அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் ரொம்ப அமைதியாக இருந்தீங்க. அப்போது உங்களுக்கான பதவியும் பொறுப்பும் இருந்தும் கூட உங்களுடைய தலைமை பதவியை நீங்கள் பயன்படுத்தி அதை தடுக்கலை. அதனால் உங்கள் தலையில் அந்த பாவம் சேர்ந்துள்ளது. வாளெடுத்து வீசி தடுத்திருக்க வேண்டிய உங்களுடைய புஜங்கள், வீரம் வாய்ந்த உங்களுடைய தோள்கள் அங்கே செயல்படலை. அதனால் உங்களுடைய இரு தோள்களிலும் அந்த பாவம் சேர்ந்திருக்கிறது. மேலும் உங்களுடைய இருக்கையிலிருந்து எழுந்து போய் அதை தடுத்திருக்கணும். நீங்கள் தடுக்காத நாட்டிக்கு உங்களுடைய இடுப்பு தொடைப்பகுதிகளிலும் அந்த பாவம் சேர்ந்திருக்கிறது. அதே போல் எடு எழுந்து நடந்து போய் அந்த நீங்கள் தடுத்திருக்கணும். இதை செய்யாதனால உங்கள் கால்களிலும் அந்த பாவம் படிந்திருக்குது. அதனால தான் உங்களுடைய உடல் அங்கங்கள் இவ்வளவு அம்புகளால் துளைக்கப்பட்டு இப்படி ஒரு மரண தண்டனை உங்களுக்கு கிடைக்கப்பெற்றது, உயிர் பிரியாமல் இருக்கிறது அப்படின்னு வேதவியாசர் விளக்கம் கொடுக்கிறார். இதை கேட்ட பீஷ்மர், தன்னுடைய உடல் அங்கங்கள் எவ்வளவு பாவம் செய்திருக்கு, எனக்கு சாதாரண தண்டனை பத்தாது, சூரியனுடைய மொத்த ஒளி பிளம்புகளையும் கொடுங்க, அந்த ஒளி பிளம்புகள்ல அந்த நெருப்புல என்னுடைய உடல்கள் அங்கங்களையெல்லாம் பொசுக்கணும் அப்படின்னு சொல்லி வேதவியாசர்கிட்ட கேட்குறாரு. இதனால வேதவியாசர் அவருக்கு ஒரு மோட்சம் தரக்கூடிய விதமாக எருக்க நிலைகளை கொண்டு வந்து கொடுக்குறாரு. சூரியனுடைய மொத்த ஒளிகளும் இந்த எருக்க இலையில இருக்கு, அத்தனை வெப்பமும் இந்த எருக்க நிலைகளுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு. அதனால உங்களுடைய பாவம் செய்த உடல் அங்கங்களின் மீது இந்த எருக்கன் இலைகளை வைத்து நான் செய்த பாவங்களெல்லாம் இந்த எருக்க இலையால் சுட்டு பொசுக்கப்படட்டும்னு வேண்டும் பொழுது இந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நீங்க நினைத்த நேரத்தில் உங்களுடைய உயிர் விடக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வேதவியாசர் சொல்றாரு. இந்த இந்த அடிப்படையில பீஷ்மர் செய்து முக்தியும் மோட்சத்தையும் அடைகின்றார். அதனால தான் நம்ம இந்த ரத சப்தமி அன்னைக்கு நம்முடைய உடலில் தலையில் ஒரு எருக்க நிலையும், தோள்பட்டைகளில் இரண்டு எருக்க நிலையும், நம்முடைய தொடை மீது இரண்டு எருக்கன் இலைகளையும், கால் பாதத்தின் மீது இரண்டு எருக்கன் இலைகளையும் வைத்து அதன் மேலே பெண்களாக இருந்தால் பச்சரிசி மஞ்சள் கலந்த அட்சதையை ரெண்டு ரெண்டாக வைக்கணும். ஆண்களாக இருந்தால் வெறும் பச்சரிசியை மட்டும் வைக்கணும். இவ்வாறு வைத்து சூரிய பகவானை பார்த்து வணங்கி, நான் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் இந்த எருக்கன் இலையால் சூரிய ஒளிப்பட்டு என்னுடைய பாவங்கள் அனைத்தும் பொசுங்கி விட வேண்டும், நான் தூய்மையானவர்களாக உருவாக வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் இந்த ரத சப்தமி நாளான சூரியனுடைய ஒளி பார்வைப்பட்டு உங்கள் பாவங்களும் உங்களுடைய கர்ம வினைகளும் உங்களை விட்டு நீங்கி நீங்கள் ஒரு புது பிறப்பெடுக்கிறதற்கு சமமான நிகழ்வாக இருக்கும். அப்போ இன்றைய தினத்தில் இந்த ரத சப்தமி வழிபாட்டில் ஏழு இலைகள், ஒரு நபருக்கு ஏழு எருக்க நிலை வைத்து வழிபாடு செய்து இரண்டு கைகளாலும் நீர் எடுத்து சூரியனுக்கு மூன்று முறை நீரை அறுக்க விடணும். இதை முடிச்சுட்டு அன்றைய தினத்தில் சிவன் கோவில் சென்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு அல்லது சூரியனாருக்குன்னு சிவன் கோயிலில் தனியாக சன்னதி இருக்கும். ஸோ அந்த இடத்துலையோ நீங்கள் இளஞ்சிவப்பு நிறத்தில் ஒரு வஸ்திரம் வாங்கி சாத்தி ஆறு தீபங்கள், யார் யாருக்கெல்லாம் உத்தியோகம் சார்ந்த தொந்தரவுகள் இருக்குது, உடல்நிலை சார்ந்த தொந்தரவுகள் இருக்குது, உயர் பதவி வேணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும், உடல் ஆரோக்கியம் வேண்டும், இந்த மாதிரி சிந்தனையில் இருக்கிற எல்லாருமே ஒரு ஆறு தீபம் சூரிய பகவானுக்கு ஏற்றி அந்த ஆறு தீபத்தில் ஆறு கோதுமை, ஒரு ஒரு விளக்கிலும் ஒரு ஒரு கோதுமை போட்டு தீபமேற்றி சூரிய பகவானை வழிபாடு செய்து கோதுமை சார்ந்த உணவை இனிப்பு, அதாவது கோதுமை பாயாசம் இந்த மாதிரி கோதுமை சார்ந்த உணவை இனிப்பில் செஞ்சு நம்ம வழிபாடு செய்து மற்றவர்களுக்கும் தானம் கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய பலனை நீங்கள் பெறலாம். இந்த ரத சப்தமி அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய தானங்களும் தர்மங்களும் பல மடங்கு உங்களுக்கு பெருகும். தாமரை மலர் மற்றும் சிகப்பு நிற பூக்களை இந்த பூஜைக்காக நீங்கள் பயன்படுத்துவது சிறப்பு. மேலும் உங்கள் வீட்டு வாசலில் தேர் கோலம், மயில் கோலம் வரைவது சிறப்பு. சூரிய பகவான் தன்னுடைய வாகனத்தை பார்க்கும் பொழுது உங்கள் வீட்டு வாசலில் நின்று உங்களுடைய ஆசைகளையும் தேவைகளையும் நிறைவேற்றி வரமளித்து செல்வார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் நாளைய தினத்தில் பூஜை அறையிலையும் வாசலையும் தேர் கோலம், மயில் கோலம் இதெல்லாம் வரைந்து வழிபாடு செய்யுங்கள். உங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்யுங்கள். சூரிய பகவான் ஆத்மகாரகன் உங்கள் அனைவருக்கும் ஆயுள், ஆரோக்கியம், பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, உயர் பதவி, அந்தஸ்து, ப்ரமோஷன் போன்ற அனைத்து விஷயங்களையும் வாரி வழங்குவார். இது போன்ற சிறப்பு பதிவுகளை தொடர்ந்து பெற நமது ஆன்மீகமும் ஜோதிடமும் ட்ரிபிள் ஃபைவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் நடைபெறுது. விருப்பம் உள்ளவர்கள் கலந்து கொள்ளலாம். சாஸ்திரம் படிப்போம், சரித்திரம் படைப்போம். வாழ்க வளமுடன்.